Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
ஐரோப்பிய நாடுகளில் ரொம்ப கௌரவமாக கூப்பிடுறதா இருந்தாக்கா மிஸ்டர் பிக்கு. மிஸ்டர் பிக்குன்னாக்கா நீங்கள் பெரிய மனுஷன் அர்த்தம். பன்னியை வந்து ஒரு கேவலமாக பிராமணர்கள் இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பெரியாரை கேவலப்படுத்தி பன்னி மூஞ்சி மாதிரி போட்டு ஒரு படம் வரைஞ்சி போட்டாங்க. பெரியார் வந்து வராக அவதாரமாக கொண்டாடுறீங்கன்னு தெரியுது. அடுத்த வாரம் அந்த படத்தை எடுத்து. போர்க்கு வந்து ஐரோப்பிய நாடுகளில் போர்க் இல்லாமல் சாப்பிடவே மாட்டேங்க. சேலத்துலலாம் சீமை பண்ணி பிரமாதமாக போயிட்டு மாமிச ராஜான்னு பேர். இதெல்லாம் தெரியாம தான் மாரி செல்வராஜ் திருநெல்வேலி ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு வந்து சேலத்தில் எடுத்தாருச்சு. அது படம் ஊற்றிக்கிச்சு. ஏன்னா சேலத்தில் அந்த இதே கிடையாது. ஒரு தடவை என்ன சொன்னாங்கன்னா, இந்தியாவே ஒரு சைவ பூமின்னாங்க. நம்பல. இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லிங்கிற ஒரு பத்திரிக்கை ஒரு கருத்து கணிப்பை நடத்துச்சு. பார்த்தா காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரையிலும் நான்வெஜ் சாப்பிட்றதா இருக்காங்க. 90%, ஒன்லி 10% வெஜிடேரியன். ஷாக் ஆயிட்டாங்க. நான் ஜெனீவாவில் இருந்தபோது ஒரு இடத்துல சாப்பிட்றதுக்கு உட்காந்தேன். அந்த அம்மா அந்த சேல்ஸ் லேடி வந்தது, என்னை பார்த்துச்சு. நான் அதை எடுத்து வச்சு சாப்பிட ஆரம்பித்தேன். அந்த அம்மா ஏதோ சைகை காட்டி நிறுத்துச்சு. நிறுத்தினோடனே என்ன அப்படின்னு, இண்டி அப்படின்ச்சு. இண்டின்னா இந்தியா அப்படின்னு அர்த்தம். ஆமாம் அப்படின்னு. இது வந்து போர்க்குன்னுச்சு. ஸோ வாட்டுன்னு. நீ சாப்பிடுவியான்னுச்சு. சாப்பிடுவேன். அப்படியே ஒரு ஆச்சரியத்தோடு பார்த்துச்சு. அவங்களுக்கு என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, போர்க்கு நம்ம சாப்பிட மாட்டோம். Pork is one of the first best இதுங்க மீட்டுங்க. அது இந்த சக்தியெல்லாம் நீங்கள் ஸ்போர்ட்ஸ் பர்சனாக வரணுன்னாக்கா நீங்கள் போர்க்கு சாப்பிட்டா தான் முடியும். பெரிய பெரிய இந்த 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் பஃபே லஞ்சுக்கு போங்க, போர்க்கு ஒரு பக்கத்தில் வச்சு க்ளீனாக வச்சுருப்பாங்க. எந்த பஃபே லஞ்சிலையும் போர்க்கு பிங்க் கலரில் இருக்கும்.
சார் வணக்கம் சார். விலங்குகளில் வந்து இந்த பன்றியை வந்து காட்டுறாங்க சார் எல்லா படங்கள்லையுமே வந்து. இப்போ ரஞ்சித் படமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் மாரி செல்வராஜ் படமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் இந்த பன்றியை வந்து முன்னின்று காட்டுறாங்க சார். ஸோ இந்த பன்னிக்கும் அவங்களுக்கு அது என்ன ஒரு தொடர்பு சார்? இல்லை நிறைய பேர் வந்து முன்னாடி வந்து பன்றினா வந்து ஒரு சகிப்புத்தன்மையோட பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து எல்லாரும் ஈஸியாக சாப்பிட்றாங்க. அது வந்து ஹெல்த்துக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது, ஹீட்டை குறைக்கும், பைல்ஸுக்கு நல்லது, மைக்ரேட்டுக்கு நல்லதுன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மையா சார்?
ஐரோப்பிய நாடுகளில் ரொம்ப கௌரவமாக கூப்பிட்றதா இருந்தாக்கா மிஸ்டர் பிக்குமா. அது நம்ம வந்து ஏன் கழுதை அப்படிங்கிறோம்ல, அது திட்டுறதுக்கு. அங்கே வந்து மிஸ்டர் பிக்குன்னாக்கா நீங்கள் பெரிய மனுஷன் அர்த்தம். அந்த இது போர்க்கு வந்து ஐரோப்பிய நாடுகளில் போர்க் இல்லாமல் சாப்பிடவே மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம ஊரில் சீமை பண்ணி பிரமாதமாக போயிட்டுருக்கு. எங்கள் சேலத்துலலாம் பன்னிக்கறி ரொம்ப ஃபேமஸ், மாமிச ராஜான்னு பேர். இதெல்லாம் தெரியாமல் தான் மாரி செல்வராஜ் திருநெல்வேலி ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு வந்து சேலத்தில் எடுத்தாருச்சு. அது படம் ஊற்றிக்கிச்சு. ஏன்னா சேலத்தில் அந்த இதே கிடையாது. மாமிச ராஜான்னு பேர்.
பன்னியை வச்சு இது பண்ணுறாங்கன்னா விஷ்ணுவோட அவதாரத்தில் 10 அவதாரத்தில் ஒன்று வந்து பன்னி அவதாரம், வராக அவதாரம். அதாவது வராக அவதாரத்தை கொண்டாடுறாங்கன்னு அர்த்தம்.
ஆனா போர்க்குக்கு நம்ம ஊர்ல ஆரம்பத்துல அந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு இல்லை சார்.
அது இவங்களையெல்லாம் பன்னி மேய்க்கிறவங்கங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பன்னியை வந்து ஒரு கேவலமாக பிராமணர்கள் இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மற்றபடி பன்னிங்கிறது வந்து எல்லாருமே அடித்து சாப்பிட்டது தான். முஸ்லீம்கள் அதை ஏற்றுக்க மாட்டாங்க.
அதான் சார் கேட்க வந்தேன்.
முஸ்லீம்கள் இஸ்லாமியர்கள் அது
ஏன்னா இஸ்லாமிய மக்கள் வந்து இந்த போர்க்கை வந்து தொடவே கூடாது அப்படின்ற ஒரு முடிவுல இருப்பாங்க.
சிப்பாய் கழகத்தினுடைய சிப்பாய் கழகம் ஏற்பட்டதுக்கு காரணங்களில் ஒன்று வந்து துப்பாக்கி, அதை உபயோகப்படுத்துகிற துப்பாக்கி தோட்டாக்களில் பன்னி கொழுப்பை உபயோகப்படுத்துகிறாங்கங்கிறது தான் இஸ்லாமியர்கள் அன்னைக்கு எதிர்த்தாங்க. சிப்பாய் கழகம் ஆரம்பிச்சது அது ஒரு காரணம். இந்துக்கள் சில காரணங்களால் எதிர்த்தாங்க, முஸ்லீம்கள் சில காரணத்துக்கு இந்த பன்னி கொழுப்பை பயன்படுத்துகிறாங்கிறதுக்கு தான் எதிர்த்தாங்க. அதுதான் இந்து முஸ்லீம் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து நடத்துனது தான் சிப்பாய் கழகம். அதுதான் முதல் சுதந்திர போராட்டம். அது வேலூரில் தான் ஆரம்பிச்சது. அதனால் இஸ்லாமியர்களுக்கு அவங்க அவங்க ஊரில் பன்னிங்கிறதே இருக்காது. நம்ம இதை சனாதனத்தை பொறுத்தவரையிலும் 10 அவதாரத்தில் ஒன்று வந்து வராக அவதாரம், பன்னி அவதாரம். ஆனால் இவங்க வந்து விஷ்ணுவை கும்பிடுறவங்கன்னு அர்த்தம்.
இந்த போர்க்கு வச்சு
அப்போ மாரி செல்வராஜெல்லாம் வந்து விஷ்ணு கும்பிட்றவர், அதனால தான் பன்னி வந்து ஆதரித்து இது பண்ணி எல்லாம் இது பண்ணி வராக அவதாரத்தை கும்பிடுறாரு.
சார், இந்த போர்க்கில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு sir first?
Pork is one of the first best இதுங்க, மீட்டுங்க. அது உங்களுக்கு இந்த சக்தியெல்லாம் வந்து டென்னிஸ் எல்லாம் ஆடணும். நீங்கள் ஸ்போர்ட்ஸ் பர்சனாக வரணுன்னாக்கா நீங்கள் போர்க்கு சாப்பிட்டா தான் முடியும். டென்னிஸ் கிருஷ்ணா தானே சொன்னார், Ramanathan Krishnan first Asian to become விம்பிள்டனில் seeded பிளேயராக வந்த ஃபஸ்ட்டு ஆசியாவை சேர்ந்த ஃபஸ்ட்டு பிளேயர் டென்னிஸில். அவர் வந்து ஃபைனல் வரலும் வந்தார். ஆனால் ஃபைனலில் தோற்று தோற்று போனார், வின் பண்ணவே முடியல அவரால். அப்போ கேட்டபோது அவர் என்ன சொன்னார், நான் ஒரு பிராமின், டென்னிஸ் எல்லாம் ஆடணுன்னாக்கா நான்வெஜ் சாப்பிடணும், குறிப்பாக வந்து போர்க்கு பீஃப் ரெண்டுமே, பன்னிக்கறி மாட்டுக்கறி ரெண்டு சாப்பிட்டா தான் கேம் ஆட முடியுது. டென்னிஸுக்கு ஸ்டாமினா மிக அதிகம் தேவை, கிரிக்கெட் மாதிரி கிடையாது படுத்து தூக்கிட்டு ஆடுற ஆட்டம் இல்லை, மிக அதிகம் தேவை. அதனால் இது போர்க்கோ இது பீஃபோ நான் சாப்பிடாதனால தான் என்னுடைய சர்வீஸ் பலவீனமாக இருந்தது, அதில் தான் நான் தோத்தேன். ஒலிம்பிக் இதெல்லாம் இந்த அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் வர்றாங்கன்னாக்கா அவங்கெல்லாம் போர்க்கு பீஃப் சாப்பிட்றதுனால தான் வர்றாங்க. இந்த ஊரில் இந்துக்கள் வந்து அது வந்து திட்டுறதுல அர்த்தமே இல்லை. பெரியாரை கேவலப்படுத்தி பண்ணி மூஞ்சி மாதிரி போட்டு ஒரு படம் வரைஞ்சி போட்டாங்க. அதுக்கு நான் எழுதுனேன், வராக அவதாரம் மாதிரி பெரியார் வந்து வராக அவதாரமாக கொண்டாடுறீங்கன்னு தெரியுதுன்னு. அடுத்த வாரம் அந்த படத்தை எடுத்துக்கிட்டாங்க. பன்றிங்கிறது வந்து தசாவதாரத்தில் ஒன்று.
ஏன்னா நம்ம ஊர்ல அதுக்கு அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் இல்லை. ஒரு கடைகளில் போய் ஒரு வீட்டில் இருக்கவங்க போய் வாங்குறதா இருந்தா கூட மறைஞ்சு மறைஞ்சு போய் தெரியாம வாங்கிட்டு வந்து சாப்பிட்ற மாதிரியான
இப்போ நீங்கள் பெரிய பெரிய இந்த 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் பஃபே லஞ்சுக்கு போங்க, போர்க்கு ஒரு பக்கத்தில் வச்சு க்ளீனாக வச்சுருப்பாங்க.
எந்த பஃபே லஞ்சிலையும் போர்க் உண்டு. இப்போ பிங்க்கு கலரில் இருக்கும். நான்லாம் விரும்பி சாப்பிடுவேன்.
இப்போ இதுல ரெண்டுமே சாப்பிடலாமா சார்? பிளாக் போர்க் இருக்கு, ஒயிட் போர்க் இருக்குல்ல சார்?
அது வெட்டினதுக்கப்புறம் பிளாக் போர்க்கு ஒயிட் போர்க்குங்கிறது தெரியாது, எல்லாம் ஒரே கலரில் தான் இருக்கும்.
இல்லை சார், அதை இப்போ நம்ம ஆடுல சொல்லுவோம்ல சார், வெள்ளாட்டுக்கறி செம்பரி ஆட்டுக்கறிலாம் சொல்லி பேசுறோம்ல சார்,
அந்த கடிச்சு இது பண்ணுவோம், ஜவ்வு ஜவ்வாக வந்து நார் நாராக வந்ததுன்னா வெள்ளாட்டுக்கறி செம்மறி ஆட்டுக்கறி அப்படின்னு அப்படி தின்னும்போது தான் தெரியுமே ஒழிய வெட்டும்போது கறி தெரியாது உங்களுக்கு.
அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி இல்லை சார். அந்த மாதிரி எதுல ஸ்டாமினா அதிகமா அந்த மாதிரிலாம் கிடையாது.
வெட்டினதுக்கு பிறகு கறியினுடைய இது தெரியாதுங்க. பன்னிக்கறியாக இருக்கட்டும், மாட்டுக்கறியாக இருக்கட்டும், ஆட்டுக்கறியாக இருக்கட்டும், மாட்டுக்கறியும் ஆட்டுக்கறியுமே கூட உங்களால் வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு தடவை என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ஹோட்டலை பற்றி சொல்லும்போது நாயை அடித்து போட்டு ஆமாம் இது மட்டன் சொல்லி கொடுத்துட்டு இருக்கான்னாங்க. நாய் கூட மட்டன் மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. அழகு வெட்டினதுக்கு பிறகு நீங்கள் இதை வச்சுக்கிட்டு மனுஷனை கொன்னதுக்கு பிறகு, கழுத்தை வெட்டினதுக்கு பிறகு, அவனுடைய இது தோலை உரிச்சதுக்கு பிறகு அவன் எந்த யானைன்னு உங்களுக்கு என்ன தெரியும்?
இதுல ஹீட்லாம் கன்சியூம் பண்ணுவோம், ஹீட்லாம் வந்து குறைக்குமாமே சார் போர்க்கு? அப்படியா sir?
Pork is a very powerful protein media. அதே மாதிரி தான் ஃபிஷ்ஷு, போர்க்கு, பீஃபு இதெல்லாம் ஆட்டை விட மிக அதிகமான இது கிடைக்கும் உங்களுக்கு, புரோட்டீன் அதிகம்.
அதாவது சமீபத்தில் எடுத்த சென்சஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா சிக்கனை விட அதிகமாக வந்து போர்க்கு தான் சேல் ஆயிருக்கு இந்தியா லெவலில் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல்லாம் வந்து வெளியே வந்திருக்கு சார்.
எங்கள் காலத்துலலாம் மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணின்னு வந்ததுன்னா சிக்கன் பிரியாணி தான் காஸ்ட்லி. இப்போ chicken biryani cheap, mutton biryani costly.
அப்போ மட்டனோட சிக்கன் காஸ்ட்லியா சார்?
சிக்கன் தான் காஸ்ட்லி. சிக்கன் பிரியாணினாக்கா ரொம்ப காஸ்ட்லின்னு அர்த்தம். அப்போ மட்டன் ரொம்ப ஈஸியாக இருந்தது. இப்போ மட்டன் பிரியாணி கிடைக்க மாட்டேங்குது, சொன்னால் தான் கிடைக்கும், அந்த அளவுக்கு காஸ்ட்லி ஆகிடுச்சு. அதே மாதிரி பீஃபு போர்க்கு எல்லாமே இருக்குது.
சார் இப்போ உங்களோட டைம் பீரியட்ல இந்த போர்க்கோட வரவேற்புலாம் தமிழ்நாட்டில் இருக்கட்டும் எப்படி இருந்துச்சு
போர்க்கு நான் எங்களையெல்லாம் கணக்கில் எடுக்காதீங்க, நாங்கள் எல்லாத்தையும் திட்டு வந்தவங்க.
இல்லை சார், நீங்க பார்க்க வரைக்கும் அந்த டைம்லலாம் போர்க்கோட
போர்க்கு வந்து அதிகமாக யாரும் சாப்பிட மாட்டாங்க, விரும்பி சாப்பிட மாட்டாங்க. மத்திய குடும்பங்கள் வந்து அதிகமாக இருக்காது. அடித்தட்டு மக்கள், மேல்தட்டு மக்கள் ரெண்டு இருப்பாங்க. நடுத்தர வீட்டில் வந்து வீட்டில் செய்ய மாட்டாங்க, கடையில் வாங்கிட்டு வந்தேன். இப்போ நான்லாம் என்னைக்கு பஃபே லஞ்ச் வந்ததோ, பஃபே லஞ்ச் வந்ததுக்கப்புறம் வெளிநாட்டுக்கெல்லாம் போனோம்னா நீங்கள் போர்க்கெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு ஒன்றும் பண்ண முடியாது,
கம்பல்சரி சாப்பிட்ற மாதிரியான.
சாப்பிட்டு தான் ஆகணும். நான் ஜெனீவாவில் இருந்தபோது ஒரு இடத்துல சாப்பிட்றதுக்கு உக்காந்தேன். அங்கே இருந்ததே அது ஒன்று தான் இருந்தது. அந்த அம்மா அந்த சேல்ஸ் லேடி வந்தது, என்னை பார்த்துச்சு. நான் அதை எடுத்து வச்சு சாப்பிட ஆரம்பித்தேன். இங்கிலீஷு சரி, அங்கே ஐரோப்பாவில் வந்து இங்கிலீஷு இங்கிலாந்தை தவிர எங்கேயும் பேச முடியாது. அந்த மாதிரி ஏதோ சைகை காட்டி நிறுத்துச்சு. நிறுத்தின என்ன அப்படின்னு, இண்டி அப்படின்ச்சு. இண்டின்னா இந்தியா அப்படின்னு அர்த்தம். ஆமாம் அப்படின்னு. இது வந்து போர்க்குன்னுச்சு.
ஸோ வாட்டுன்னு, நீ சாப்பிடுவியான்னு. சாப்பிடுவேன்னு அப்படியே ஒரு ஆச்சரியத்தோடு பார்த்துச்சு. அவங்களுக்கு என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, போர்க்கு நம்ம சாப்பிட மாட்டோம், பீஃப் நம்ம சாப்பிட மாட்டோம். எனக்கு கிடைச்சது அந்த ஊரில் அது ரெண்டு தான் கிடைச்சிது. எங்கே போனாலும் போர்க்கு பீஃப் தான் இருக்குது, அங்கே மட்டனுங்கிற பேச்சே இல்லை. அப்புறம் அங்கே போய் நான் அதை சாப்பிட முடியாது, பட்டினி கிடக்கிறதா நான். அப்போ வெளிநாடுகளுக்கெல்லாம் போனீங்கன்னா, ஒரு அமெரிக்கா போன்ற நாடுகளில் தான் வந்து உங்களுக்கு சிக்கன் கிக்கன்லாம் கிடைக்குது. அந்த சிக்கனை பார்த்தாக்கா பயமாக இருக்கும், இவ்வளோ பெருசு இருக்கும். கழுகு அடித்து போட்டானா எதை என்ன பிராணின்னே தெரியாது, அவ்வளோ பெருசாக இருக்கும். லெக்கெல்லாம் அவ்வளோ பெருசாக இருக்கும். ஆப்பிரிக்காவுக்கு போயிருந்தேன். ஆப்பிரிக்காவில் வந்து சிக்கன், போர்க்கு, பீஃபு அங்கே எங்கே பார்த்தாலும் இது ஒட்டகச்சிவிங்கியாக ஓடுது. இதில் ஜாம்பியாவில் இருந்தேன். ஜாம்பியாவில் வந்து எங்கே பார்த்தாலும் ஒட்டகச்சிவிங்கி போயிட்டுருக்குது. அது அவன் ஒட்டகச்சிவிங்கி வந்து ஜிராஃபே கறி குழம்பு எல்லாம் வைக்கிறான். அங்கே போய் அதை சாப்பிட மாட்டேன்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் வாங்கி தான் சாப்பிடும்.
இப்போ போர்க் சாப்பிட்றதுனால நம்ம பாடிக்கு என்ன மாதிரியான ப்ளஸ் பாயிண்ட்லாம் வரும் சார்?
நமக்கு நீங்கள் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன், விளையாட்டு வீரராக இருக்கிறீங்க, நீங்கள் போர்க் சாப்பிட்டாகணும், பீஃப் சாப்பிட்டாகணும், அப்போ தான் முடியும். இல்லாட்டி போனால் சைவ கேம், கிரிக்கெட் தான் ஆடலாம்.
ஏன்னா
அதுதான் சைவ கேம் இருக்கிறதுல.
பாடியில் இருக்க ஹீட் ரெடியூஸ் பண்ணும், பைல்ஸ்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணும், இந்த மாதிரி நிறையா சொல்கிறாங்க.
எல்லா பூமியில் படைக்கப்பட்டிருக்கிற அத்தனை பிராணிகளையும் நம்மளால் சாப்பிட முடியுங்க. இப்போ வந்து மிருகங்கள் இருக்குது, தேடி பிடிச்சா வேட்டையாடுது, கிடைக்கிறத வேட்டையாடுது.
ஆனால் இப்படி இருக்கும்போது ஏன்னா சார் தமிழ்நாட்டில் அப்புறம் வந்து போர்க்குக்கா இருக்கட்டும் பீஃபுக்கா இருக்கட்டும் அந்த ஒரு வரவேற்பு தரமாட்டுறாங்க, இன்ன வரைக்கும் எதிர்ப்பு கொடுத்துட்டே இருக்காங்க.
கொஞ்சம் நாம் வந்து அந்த உணவு பழக்கத்தில் அதை அதிகமாக கொண்டு வரல. ஒரு தடவை என்ன சொன்னாங்கன்னா, இந்தியாவே ஒரு சைவ பூமின்னாங்க, ஒரு அகிம்சையை கடைப்பிடிக்கிற பூமின்னாங்க. அப்போ தான் குஜராத் பரோடா யூனிவர்சிட்டியில் ஒரு இதெல்லாம் வச்சாங்க, கருத்தரங்கு வச்சாங்க. அதில் சொன்னாங்க, இந்தியாவில் வந்து 90% of the population eats non vegetarian. நம்பலை. இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லிங்கிற ஒரு பத்திரிக்கை ஒரு கருத்து கணிப்பை நடத்துச்சு. பார்த்தா காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரையிலும் நான்வெஜ் சாப்பிட்றதா இருக்காங்க 90%, only 10% are vegetarians. Shock ஆகிட்டாங்க. அதனால தான் இந்த கொரோனா டைமில் டீ கடையெல்லாம் மூடு, இதெல்லாம் மூடுன்னும் போது நான்வெஜ்ஜை நிறுத்துனாங்க. முட்டாள்தனமாக இருக்குது அப்படின்னு. அந்த அந்த டைமில் வந்து பால் வந்து ஒரு டீ குடிக்கும்போது டீயில் பால் இருக்குது. அந்த பால் வந்து புரோட்டீன். அந்த புரோட்டீன் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். நீங்கள் டீ கடையில் போய் அவன் பால் குடித்து புற பிஸ்கட் சாப்பிட்ருந்தான், புற பிஸ்கட்டில் வந்து புரோட்டீன் இருக்குது. இது ரெண்டையும் சாப்பிட்டு அவனுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்திக்குவான். அந்த டைமில் இப்போ டீ கடையை மூடினானு. அந்த டைமில் வந்து மீன் சாப்பிடாத, நம்ம ஊரில் எல்லாம் கருவாட்டு குழம்பு வச்சுக்கிட்டு ஒரு சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை கருவாட்டு குழம்பு வச்சு அந்த வாரம் பூரா அந்த கருவாட்டு குழம்பு வச்சு வச்சு தின்னுக்கிட்டு இருப்போம். அதுதான் வழக்கம். இப்படி பண்ணி தாங்க நோயை வந்து கட்டுப்படுத்த முடியாமல் அதிகப்படுத்தி விட்டானுங்க. கொரோனாவுடைய தடுப்பு முயற்சிகள் பல வகையில் தப்பால போச்சு.
ஸோ இதெல்லாம் அன்றன்றைக்கு நம்ம சாப்பிட்ருந்தாலே.
அன்றைக்கி நான் அதெல்லாம் வந்து நான் டிவிலெல்லாம் பேசும்போது என்னை இறக்கி விட்டாங்க, பேசாதன்னு தடுத்துட்டாங்க. இதெல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ பன்னிக்கறி எங்கள் சேலத்தில் வந்து பன்னிக்கறி சாப்பிட்றது ரொம்ப காமன், ரொம்ப காமன்.
ஓகே சார், நன்றி sir, thank you sir.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.